நண்பர்கள் வணக்கம். ஆஹ் நேற்றைய தினம் நம்ம அரவக்குறிச்சி அரை வேக்காடு ஒரு தேர்தல் அறிக்கை ஒன்று இருக்கு. தேர்தல் அறிக்கைன்னா என்னன்னா, ஒரு தேசிய கட்சி ஆஹ் கோயம்புத்தூருக்கு மட்டும்னு ஒரு தேர்தல் அறிக்கை, சரியா? அதுல ஒரு குறிப்பா ஒரு பதினஞ்சு திட்டம் பதினஞ்சு திட்டத்தை மட்டும் என்ன பண்ணியிருக்காருன்னா நேற்றைக்கு மீடியா முன்னாடி அறிவிச்சிருக்காரு. இந்த பதினஞ்சு திட்டத்துல என்னன்னா, ஆஹ் கோவையில் மெட்ரோ ரயில் திட்டம் செயல்படுத்தப்படும். அங்க ஏற்கனவே சென்னை மெட்ரோ பேஸ் டூ கேட்ட நிதியை கொடுக்க வக்க இல்லாம இருக்கு உங்க ஒன்றிய அரசுக்கு. இதுல நீங்க கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் நீங்க கொண்டு வந்து வேணா திமுக கொண்டு வந்து திமுக மாநில அரசு நிதியில செயல்படுத்தினா உண்டு. அடுத்தது என்னன்னா, தமிழ்நாட்டின் இரண்டாவது ஐஐஎம்ஐ கோவையில் நிறுவ முயற்சி மேற்கொள்ளப்படும். சரி, பத்து வருஷம் என்ன பண்ணாங்க பண்ணாங்கன்னு தெரியல. சரி, அது ஒரு வகையில். அடுத்தது என்னன்னா, தேசிய புலனாய்வு மையம், அதாவது நேஷனல் இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சி ஆபீஸ் கோவையில் திறக்கப்படும். இது ஒரு தேர்தல் அறிக்கையா? இது தேவையா? இது சரி, இந்த அந்த ஆபீஸ ஒன்றிய அரசு நினைச்சா ஒரு நிமிஷத்துல கொண்டு இங்க வை வைக்கலாமே. திறக்க முயற்சி மேற்கொள்ளப்படும். திறங்க, யார் வேண்டாம்னா பத்து வருஷமா திறக்க பத்து வருஷமா திறக்காம என்ன பண்ணிருங்க? ஆஹ் அடுத்தது என்னன்னா, என் என்சிபி நார்காட்டிக் கண்ட்ரோல் போர்டுக்கு ஆபீஸ். இதெல்லாம் சாதனை இல்லை, இதெல்லாம் தேர்தல் அறிக்கையும் கிடையாது. ம் சரி, அடுத்தது என்னன்னா, நான்கு நவோதயா பள்ளிகள் நிறுவ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அங்க மாவ நவோதயா பள்ளினாலே இவனுங்க மாவட்டத்துக்கு ஒரு நவோதயா பள்ளி தான் என்ன பண்ணுவானுங்கன்னா கொடுப்பானுங்க, சரியா? அதுல நவோதயா பள்ளியில ஆயிரத்தி எட்டு ரூல்ஸ், அதுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதுல இவனுக்கு எத்தனை பேர் அட்மிஷன் போடுவானுங்கன்னே தெரியாது. இதுல இவன் ஒரு மாவட்டத்துக்குள்ள நாலு நவோதயா பள்ளிகள் கொண்டு வந்துருவாராம். இங்க மக்களை ஏமாத்துறது என்னன்னா, இந்த கேந்திர வித்யாலயா நவோதயா எல்லாம் வந்துட்டா அங்க மக்கள் எல்லாம் என்ன பண்ணிடுவாங்கன்னா, படிச்சு எல்லாரும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏமாத்திட்டு இருக்கானுங்க. இதே கேந்திரிய வித்யாலயா நவோதயா எல்லாம் இருக்க யூபி பீகார் நிலைமை எல்லாம் படு கேவலமா இன்னும் இருக்கு. ஏன்னா இவனுக்கு கொண்டு வர சென்ட்ரல் ஸ்கூலு, ஆஹ் இப்போ ஒன்றிய அரசு பள்ளினா ஒரு மாவட்டத்துக்கு ஒரு பள்ளி, அதுல எத்தனை பிள்ளைகள் தான் படிக்க முடியும், சரியா? அதை விட தமிழ்நாடு அரசுக்கு பள்ளி கட்ட பள்ளிகள் மற்றும் கட்டமைப்புகள் இன்னும் அதிகமாகவே இருக்கு, சரியா? அடுத்தது என்னன்னா, விளையாட்டு வீரர்களுக்கு பயிற்சி மேற்கொள்ளப்பட்டு இப்பகுதியில் சிறந்த விளையாட்டு வீரர் வீரர்களை வீரர்கள் உருவாக நாங்க என்ன பண்ணுவோம்னா முயற்சி மேற்கொள்ளப்படும். அடுத்தது என்னன்னா துணை பயிற்சி மையம், பாட்டியாலா பயிற்சி மையத்தை துணை பயிற்சி மையம் இங்கே என்ன பண்ண நிறுவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இந்த ஆசிய கோப்பை விளையாட்டு போட்டிக்கு முன்னாடி ஒரு இது வந்துச்சு. அதுல விளையாட்டுத்துறைக்கு ஒதுக்கி தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு ஒதுக்குனாங்க, குஜராத்துக்கு எவ்வளவு ஒதுக்குனாங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூட படிச்சோம், கேட்டோம், செய்திகள் எல்லாம் கேட்டோம். ஆசிய கோப்பையில குஜராத்துக்கு என்ன இல்லைன்னா அங்க ஒரு ஆஹ் வெண்கல வந்து நம்ம வடிவேல் காமெடியில சொல்லுவேன்ல, ஒரு வெண்கல கிண்ணம் கூட கிடையாது. ஆனா தமிழ்நாடு என்ன பண்ணுச்சுன்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த வீர வீரர்கள் மற்றும் வீராங்கனைகளை போய் என்ன பண்ணாங்கன்னா அங்க போய் ஆஹ் ப பல பதக்கங்களை என்ன பண்ணாங்கன்னா வெற்றி பெற்றாங்க. உம் அடுத்தது என்னன்னா ஆஹ் சபரிமலை யாத்திரை செல்வதற்கு ஒருங்கிணைப்பு மையம் கோவையில் நிறுவப்படும். யாராவது கேட்டாங்களா? ஆஹ் இதுவரை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இதுவரைக்கும் சபரிமலைக்கு போயிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. சரியா? மக்களுக்கு ஏதாவது உருப்படியா இதுல ஏதாவது இருக்கா? ஆஹ் உங்களால கடந்த பத்து வருஷம் செய்ய முடியாதது இல்ல, பத்து வருஷம் செய்ய முடியாதது இல்ல, இனி செய்யறோம்னு சொல்றதா அது உருப்படியா ஏதாவது இதுல இருக்கா? ஆஹ் அடுத்தது என்னன்னா, எல்லாம் முடிஞ்சு பேட்டி தொடங்கியாச்சு. எடுத்த எடுப்புல ஒரு ஆள் என்ன பண்ணிட்டாருன்னா கேட்டாரு, கோவையில் உங்களுக்கு மூன்றாவது இடம் தானே, மூன்றாவது இடம்னு சொல்றாங்களே, அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டதும், அண்ணே நீங்க நானா நான்காம் தேதி வரைக்கும் இங்க தானே இருப்பீங்க, நம்ம பாப்பானே சரியானே ரிசல்ட் வரட்டுன்னே அப்படின்னு முதல்ல டென்ஷன் ஆகியாச்சு. அடுத்தது என்னன்னா, நம்ம தான் சொன்ன மாதிரி தான் பத்தாண்டு இந்த இந்த திட்டங்கள் எல்லாம் பத்தாண்டுகள் நீங்க ஏன் நிறைவேற்றலன்னு கேட்டாரு. அதுக்கும் உடனே என்னன்னா டென்ஷன் ஆகி பத்தாண்டுகள் நீங்க இது பிஜேபி பாஜக இப்போ நிறைவேற்றது, ஏன் அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல நிறைவேற்றலன்னு கேட்க முடியுமா அப்படின்னு அடுத்தது ஒரு டென் டென்ஷன் ஆகி அது கொஞ்சம் ஓடிச்சு. அடுத்தது உடனே என்னன்னா, வாய் இருக்கிறதுக்காக நீங்க என்ன வேணா பேச பேசுனா நானும் பேசுவேனே அப்படின்னு ஆச்சு வழக்கம் போல. சரியா? நான் என்ன கேட்கிறேன்னா, நீங்க சரி இப்ப சொல்றது சரி சரிங்க, அங்க ஏற்கனவே பத்து வருஷமா இருந்து ஒன்றும் புடுங்க முடியாம உங்க ஐம்பத்தாறு இன்ச்சு என்னன்னா ஃபுல்லா நேரு இந்திரா ஆஹ் அவங்களையே பிடிச்சி இன்னும் தொங்கிட்டு இருக்காரு. அப்போ அவங்களுக்கு இதை ஒண்ணு கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்கும். நம்ம இப்ப செய்யறதை சொல்லுவோம், நம்ம சாதனையை சொல்லி ஓட்டு கேட்போம், நேருவை இந்திரா எல்லாம் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அடுத்தது என்னன்னா, ஸ்மார்ட் சிட்டி திட்டம். ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல ஆஹ் இது ஆஹ் ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இங்க ஸ்மார்ட் சிட்டி திட்டத்துல ஊழல் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்லிட்டு திமுக எதிர்கட்சியா இருக்கும் போதே என்ன பண்ணிச்சுன்னா மனு கொடுத்து, அடுத்தது என்னன்னா வழக்கு போனா நீங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த நம்ம ஊழல் மணி மீதுலாம் நடவடிக்கை எடுக்காம, எனக்கு தெரிஞ்ச அறப்போர் இயக்கம் கொடுத்த ஒரு வழக்கு கூட இருக்கு. சரியா? அப்போ நடவடிக்கை எடுக்காம நீங்க தான் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கடப்பல போட்டுருக்கீங்க. அப்படி மீறி மீண்டும் நடவடிக்கை எடுக்கணும்னு ஒப்புதல் கேட்டா உங்க ஆளுநர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா ஒப்புதல் வழங்காம இருக்காரு. சரியா? இதெல்லாம் வச்சுட்டு அடுத்தது இது முடிச்ச உடனே என்னன்னா, அண்ணே உங்களுக்கு அறம் இருக்குண்ணே, ஊடக அறம் இருக்குண்ணே. அறத்தை பத்தி பிட்டு வீடியோ பிடிக்கிற நாம எல்லாம் பேசலாமா? அறத்தை பத்தி யாரு பேசுறதுன்னு ஒரு விவஸ்தை இல்லை. நான் பெட்ரோல் டீசல் விலை பத்தி கேட்கிறேன். பெட்ரோல் டீசல் விலை இது நீங்க தேர்தல் நேரத்துல குறைச்சதா சொல்லியிருக்காங்களே, இது வரைக்கும் ஏன் குறைக்கணும்? அப்போ வழக்கமா என்னன்னா, சரி வாயை திறந்தாலே போய் தான் வரும். அப்ப அதுல என்ன பண்ணியாச்சுன்னா போய் ஒரு பொய் போய் சொல்லியாச்சு. நீங்க எப்படி என்ன இப்படி சொல்லலாம், நாங்க போன தீபாவளி பத்து ரூபாய் ஏழு ரூபா குறைச்சோம். எங்க குறைச்ச சொல்லு, டேட் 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 வாரியா சொல்லு பார்ப்போம். பத்து ரூபாய் ஏழு ரூபாய் நீ எப்ப குறைச்ச? அப்ப அதுல ஒண்ணு ரெண்டு ஒண்ணு ரெண்டு யாரு யாருக்குமே தெரியும் இவனுக்கு பத்து ரூபாய் ஏழு ரூபாய் இதுவரை குறைக்கவே இல்லை. குறைக்கும் போது ஐம்பது பைசா நாற்பது பைசான்னு குறைச்சிட்டு கூட்டும் போது என்ன பண்ணுவானுங்கன்னா கூட்டி விட்டுருவானுங்க. அப்போ போன தீபாவளி குறைச்சானே, அது அது எப்படின்னா, அந்த வடிவேலு ஒரு காம ஆடு திருவா திரு திருடுவான்ல. இப்ப ஆடு திருடுவன் கடைசியில என்னன்னா அவன் அந்த ஆடு கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் வந்து இருப்பான். உடனே சொல்றா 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 அப்படின்னு அருவாயை வச்சு மிரட்டுவான். இல்ல அத மாதிரி இருக்கும். அண்ணே தெரியுமாண்ணே, அண்ணே தெரியுமாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப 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 சொன்னதையே சொல்லி கடைசியில அவன் அண்ணே ஆடே திருட போவார் அண்ணே, ஆடு திருட போன மாதிரி கனவு கண்டண்ணேன்னு சொல்லிட்டு ஊடக கடைசியில அந்த கேள்வி கேட்டவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஆஹ் எங்களுக்கு தெரியலை நீங்க சொல்லுங்க அப்படின்னா, தெரியலைன்னா அப்ப கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிட்டாரு. ஆஹ் இது ஒண்ணு. அடுத்தது கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம சிஏஜி பத்தி கேட்டிருக்காங்க. சிஏஜி பத்தி இவர் பேசியிருக்காரு. சிஏஜி அறிக்கை பத்தி சொல்லும்போது தமிழ்நாடு அரசு, அது மத்திய தணிக்கைத்துறை, இது தமிழ்நாடு அரசின் தணிக்கைத்துறை, அது கொடுத்தா அது சரியா தான் இருக்கும். நான் என்ன கேட்கிறேன்னா, உங்க மோடி கவர்மெண்ட் ஊழல் பண்ணிடுச்சு, ஏழரை லட்சம் கோடி ஊழல் பண்ணிடுச்சுன்னு ஒன்றிய அரசு தணிக்கைத்துறை அறிக்கை கொடுத்துருக்கு. அந்த அறிக்கை மீது நீங்க என்ன நடவடிக்கை, யாருக்கு யார் மேல நடவடிக்கை எடுக்கீங்க, ஃபர்தரா என்ன ஆக்ஷன் எடுத்தீங்கன்னு அதை மட்டும் சொல்லுங்க. சரியா? அடுத்தது மக்களுக்கு மக்களை தேர்தல் வருகிறது. சரியா? தேர்தல் வருகிறது. மீண்டும் சொன்னதுதான், பழைய வீடியோல சொன்னதுதான், இந்த தேர்தல் நமக்கு மிகவும் முக்கியமானது. இந்த தேர்தலை நம்ம என்ன பண்ணணும், இந்த ஒன்றியத்தில் இருந்து இவன்களை நம்ம என்ன பண்ணணும், தூக்கி போட்டாதான் உண்டு. அடுத்த தடவை உங்க நமக்கு தேர்தல்னு ஒரு வாய்ப்பு வராது. சரி, அதனால எல்லாரும் ஓட்டு போடுங்க. இந்த